Hello friends, welcome to M K G Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தக்காளி ஊறுகாய் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஈஸியாக பக்குவமாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் வந்துட்டு ஒன்றரை கிலோ தக்காளி எடுத்து இந்த மாதிரி நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு மேலே இருக்க அந்த க்ரீன் கலரை கட் பண்ணி எடுத்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண தக்காளியையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வதக்கணும். இது கூட ஒரு நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். கடுகை விட வெந்தயம் வந்து கம்மியாக போடணுங்க, இல்லைன்னா ரெண்டும் ஈக்குவலாக போட்டோம்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால் கடுகு போடும்போது ஒரு ஸ்பூன் குறைச்சி போடுங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. கருக விடக்கூடாது, நல்லா பொரிஞ்சு வந்தால் போதும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொடி வரணும். இதுதான் நமக்கு மெயினாக இந்த தக்காளி ஊறுகாவுக்கு பொடி. அடுத்து இதுக்கு பூண்டு வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஒரு கடாயில் ஊற்றிக்கோங்க. இது வந்துட்டு நல்லா இதில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி நல்லா நமக்கு வந்து இந்த சுருங்கி வரணும், நல்லா குறைஞ்சி வரணும் அந்தளவுக்கு. அதுக்குள்ளே நாம் இதை தாளிச்சிட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் விட்டுக்கோங்க, அப்போ தான் ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். அதில் கடுகு, பூண்டு வந்து நல்லா தட்டி ஒரு கையளவுக்கு மேலே பூண்டு வந்து இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் இந்த ஊறுகாய் வந்து. இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். அப்படி தட்ட முடியலன்றவங்க மிக்சியில் போட்டு கூட பல்ஸ் மோடில் ஒரு சுற்று மட்டும் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் நாலஞ்சு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஒரு பொன்னிறமாக வதங்குற வரைக்கும். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு காரத்திற்கேற்ப மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் வேணுமோ. நான் வந்து மூணு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம தக்காளியை வந்து நல்லா வதக்கிட்டு வந்தோம் இல்லையா, அதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதை சேர்க்கும்போது ஓரளவு தண்ணி வற்றி சுருங்கி வந்திருக்கும் பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா ஒரு மூடி போட்டு வச்சு செய்யுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இல்லைன்னா அதிலேருந்து நல்லா மேலே தண்ணி தெறிக்கும், நல்லா கையிலெல்லாம் படும். அதனால் நல்லா ஒரு மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி பாதி அளவுக்கு நல்லா வற்றி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நாம் அரைச்சி வச்ச இந்த கடுகு வெந்தய பொடியை வந்து நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. நாம் தண்ணி எந்த அளவுக்கு நம்ம அரைச்சி ஊற்றும் போது இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வற்றி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு அல்வா பதம் தொக்கு மாதிரி கிடச்சிருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இதை ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மாத கணக்கில் வச்சு சாப்பிட்லாங்க. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இப்போ இந்த பாத்திரத்துலேயே மீதி ஒரு ப கைப்பிடி சாதம் போட்டு கிளறி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ருசியாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டு. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.